வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன் நான் இருட்டுக்குள்ளே இருக்குன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு இருட்டுனா பயமா? எவ்வளோ பயம்? இல்லை இருட்டு ரொம்ப பிடிக்குமா? கதைக்குள்ள போமா? இந்த கதை ஒரு உண்மை கதை. நம்ம கதாநாயகன் அன்னைக்கு மருத்துவமனையில் இருந்தான். இரவு பன்னிரெண்டு மணி. எதுக்கு அவன் பன்னிரெண்டு மணிக்கு மருத்துவமனைக்கு போனான்? அன்னைக்கு காலையில் அவனுடைய தந்தை ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவருக்கு தலையில் அடிபட்டனால கோமாக்கு போயிட்டாரு. அந்த சூழ்நிலையில நம்ம கதாநாயகன் அவர் கூட இருக்கணும். ஏன்னா வயசான அம்மா, வேற வழி இல்லை. நம்ம கதாநாயகன் மருத்துவமனையில அவர் தந்தைக்கு துணையா இருந்தான். இருந்தவனுக்கு தூக்கமே வரல, தூங்குறதுக்கு இடமும் இல்லை. என்ன பண்ணா, அவன் ஃபோனை எடுத்தான். அவன் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணான். யாராவது முழிச்சிருக்காங்களான்னு பார்த்தான். பார்த்தவன் ஒரு பையனுக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி பேசிட்டு நடந்தான் நடந்தான் நடந்தான். நடந்து அவன் வந்து சேர்ந்த இடம் பிணவரை. அவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவன் எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ தூரம் அவன் நடந்து வந்திருப்பான். சரி, வந்தது என்ன பண்றது, திரும்பி போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பிணவரையிலிருந்து இரண்டு ஆண்கள் நடந்து வந்தாங்க. இவனுக்கு ஒரே அதிர்ச்சி. அந்த பிணவரை முன்னுக்கு ஒரு ஊர்ந்து இருந்துச்சு. என்னவோ நடந்திருக்கு, அது மட்டும் சரியா தெரியுது. ஆனா அந்த பன்னிரெண்டு மணி சத்தமே இல்லாத நேரம், ரெண்டு ஆண்கள் பிணவரை வாசலில் பேசி கொண்டிருந்தாங்க. நம்ம கதாநாயகன் போன்லயே பேசிட்டு இருந்தான். நடக்கிறதெல்லாம் வந்து ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான். சொல்லிக்கிட்டு இருந்தவன் திடீர்னு அந்த பிணவரையிலிருந்து ஒரு சின்ன பையன் வெளியே வர்றதை பார்த்தான்.
நம்ம கதாநாயகனுக்கு ஒரே குழப்பம். அடடே, யார் இது, இத்தனை மணிக்கு இவ்வளவு தைரியமா பிணவரையிலிருந்து வரானே, இந்த பையனுக்கு இந்த வயசுல இவ்வளவு தைரியமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தான். அதையும் அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். நம்ம கதாநாயகன் நின்ன இடத்துல அவன் முன்னுக்கு ஒரு கார் இருந்துச்சு. யாருமே இல்லாத ஒரு கார். இரண்டு ஆண்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால அதுல ஒரு ஆண் திடீர்னு அந்த காரை நோக்கி வந்தான். அதே நேரத்துல அந்த சின்ன பையனும் அந்த ஆளன் பின் தொடர்ந்து வந்தான். அந்த ஆள் காரை ஸ்டார்ட் பண்ணாரு. இந்த சின்ன பையன் ஸ்டார்ட் பண்ண போயிட்டு இருந்த கார் முன்னுக்கு குதிச்சான். நம்ம கதாநாயகனுக்கு ஒரே அதிர்ச்சி. ஐயோ, இவன் என்னடா குதிச்சிட்டானே அப்படின்னு. குதிச்ச பையன் மறைஞ்சிட்டான். சரி, தப்பா ஏதோ இருக்கு அப்படின்னு நினைச்சு அந்த காரையே நம்ம கதாநாயகன் பார்த்துக்கிட்டு இருந்தான். திடீர்னு அந்த காருக்கு பின்னாடி ஒரு பெண் அழுந்தவாறு நம்ம கதாநாயகனை காடிக்குள்ள இருந்து பார்த்துக்கிட்டே போனாங்க. நம்ம கதாநாயகனுக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. சரி, இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம், எதையும் பார்க்க வேண்டாம்னு முடிவு பண்ணி மருத்துவமனையோட மெயின் கேட் முன்னுக்கு போயிட்டான். போனவனுக்கு அங்க ஒரு அதிர்ச்சி. அங்க ஒரு ஆள் நின்னுக்கிட்டு இருந்தாரு. நம்ம கதாநாயகன் தனியா இருக்கிறனால அந்த ஆள் வந்து நம்ம கதாநாயகன் கூட பேச்சு கொடுத்தாரு. யாருப்பா நீ, இங்க என்ன பண்ற, இத்தனை மணிக்கு இங்க என்ன பண்ற, என்ன ஆச்சு, யாருக்கு என்ன ஆச்சு, யார் இருக்கா இந்த ஹாஸ்பிட்டல்ல அப்படின்னு நிறைய கேள்வி. நம்ம கதாநாயகனும் வெள்ளந்தியா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தான். எங்க அப்பாவுக்கு இப்படி ஆச்சு, அவரை பார்க்க வந்திருந்தேன் அப்படின்னு சொன்னவன் அந்த பிணவரைக்கு மண்ணுக்கு நடந்ததை எதுவுமே சொல்லலை. சரி, இதை பத்தி என்னத்துக்கு பேசுறதுன்னு சொல்லிட்டு வேற கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கதை பேசினாங்க. திடீர்னு அந்த ஆளு ஒரு கதை சொன்னாரு. அதாவது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு ஒரு விபத்துல தாயும் மகனும் இரண்டு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னு. நம்ம கதாநாயகனுக்கு ஒரே அதிர்ச்சி. தாயும் மகனும் இறந்துட்டாங்கன்னா? ஆமா, தாயும் மகனும் இறந்துட்டாங்க. அவங்களுடைய பிணத்தை இப்பதான் இந்த மருத்துவமனைக்கு கொண்டு வந்தாங்க. அந்த வேன் கூட அங்கதான் நிக்குது பாரு அப்படின்னு சொல்றார். நம்ம கதாநாயகனுக்கு அதிர்ச்சி. அப்போ நான் பார்த்தது யார? மனுஷனா இல்ல வேற எதுவுமா?
ஒரே குழப்பம். சரி, இதுக்கு மேலே நமக்கு இருந்தா மனசு சரி இருக்காது, இந்த பேச்சை தொடர வேண்டான்னு நம்ம கதாநாயகன் முடிவு பண்ணான். முடிவு பண்ணவன் சரி வந்த வழியே போக வேண்டாம், வேற வழியில போவோன்னு சொல்லி இன்னொரு சுத்து சுத்தி இன்னொரு கேட்டு வழியா வார்டு கிட்ட போனான். போனவனுக்கு அங்கதான் ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. ஒரு பெண் முதல்ல பார்த்த அந்த சின்ன பையன், ரெண்டு பேரும் நம்ம கதாநாயகன் கண்ணு முன்னுக்கு நிற்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்கள தாண்டி தான் நம்ம கதாநாயகன் வாட்டுக்கு போகணும். நீங்களா இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? பயமா இருக்கா? சத்தமே இல்லாத ஒரு நேரம், உச்சி நேரம், இருட்டு, ஒரு சில விளக்குகள் மட்டும்தான் எரியுது. அவங்கள தாண்டி தான் இவன் வாட்டுக்கு போகணும். தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு நம்ம கதாநாயகன் நடந்தான். அவங்கள பார்க்கக்கூடாது, நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது, அவங்க கண்ணுக்கு கண் பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி நடந்தான். தாண்டி போயிட்டான். இருந்தாலும் அவன் மனசுல ஒரு சந்தேகம், ஒருவேளை நம்ம தப்பா நினைக்க கூடாது, ஒருவேளை அவங்க ஆளா இருந்தா இருக்கலாம்ல, நம்ம எதுக்கு தப்பா நினைக்கணும்னு திரும்பி பார்த்தான். ஒரு பத்து அடி தூரம்தான் இவனுக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும். திரும்பி பார்த்தவனுக்கு இன்னும் அதிர்ச்சி. அந்த ரெண்டு பேரும் நம்ம கதாநாயகனை பார்த்தாங்க. நம்ம கதாநாயகனை பார்த்தாங்க. ரத்த வெள்ளத்தோட நின்றுக்கிட்டு இருந்தாங்க. வேர்த்து விறுவிறுத்துருச்சு நம்ம கதாநாயகனுக்கு. இங்க தைரியம் உனக்கு உதவி செய்ய போதா, இல்ல பயம் உனக்கு துரோகம் செய்ய போதா? நீ பயந்தனா உனக்கு பிரச்சனை, நீ என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம கதாநாயகன் யோசிக்க ஆரம்பிச்சான். திரும்பினான், வேகமா நடக்க ஆரம்பிச்சான். வார்டு வரைக்கும் போயிட்டான். அந்த வார்டில் அங்க பணிபுரிந்து கொண்டிருந்த ஒரு தாதி நர்ஸ் அவங்க கேட்டாங்க, நீ ராத்திரில எங்க போன? உங்க அப்பா பக்கத்துல இருக்க வேண்டியதானே அப்படின்னு. இல்ல நர்ஸ், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு தூக்கமும் வரல, என்னால் உட்காந்துருக்கவும் முடியல, ஃபோன் பேசிட்டு வரலான்னு போனேன்னு. இல்ல இல்ல, இந்த மாதிரி நேரத்தில் அங்கங்க சுத்தாத, இது என்ன உன் வீடா, இங்கே இரு அப்படின்னு நர்ஸ் சொல்ல.
இந்த கதாநாயகனுக்கு கேட்கலாமா இல்லை வேண்டாமா ஒண்ணுமே புரியல. நடந்தது உண்மையா நடந்தது பொய்யா எதுவுமே தெரியாம அவங்க ஃப்ரெண்டுக்கு திருப்பியும் ஃபோன் பண்ணான். டி, நான் பார்த்தது உண்மையா பொய்யான்னு தெரியல, ஆனா என் மனசு சரியில்லை, நான் என்ன செய்யறது? நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ பேசாம ஓடிக்கிட்டே இரு, நடந்துகிட்டு இருக்காதேன்னு அவனோட ஃப்ரெண்டு சொன்னார். அதுக்கப்புறம் எங்க தூங்குறது? அப்படியே விடிஞ்சிருச்சு. மர்மம் தொடர்ந்துச்சு. இந்த மர்மத்துக்கு விடையே இல்லை. அப்போ அவன் பார்த்தது மனுஷனையா இல்ல ஆத்மாவா? எதுக்கு இவன் கண்ணுக்கு தெரியணும்? அந்த ஆத்மா இவன்கிட்ட ஏதாவது பேச வந்திருக்குமா, ஏதாவது விஷயத்த சொல்ல வந்திருக்குமா அப்படின்னு இவன் யோசிக்க ஆரம்பிச்சான். ஆனா காலம் கடந்து போச்சு. பார்த்தது என்னவோ ஒரு முறை தான். ஆனா அந்த விஷயம், அந்த மர்மம் நம்ம கதாநாயக மனசுல இன்ன வரைக்கும் இருக்கு.